பல திரைப்படங்களிலே தமிழ் சினிமாவின் முக்கியமான நடிகர்களோடு இணைந்து நடிக்கின்ற வாய்ப்பினை பெற்ற ஏஆர்எஸ் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய மிக தீவிரமான ரசிகர். அவரோடு பல படங்களிலே இணைந்து நடிக்கக்கூடிய வாய்ப்பு கூட அவருக்கு கிடைத்திருக்கிறது. சிவாஜி எவ்வளவு சிறந்த நடிகர் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனால் அவருடைய நடிப்பை எந்த அளவுக்கு மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபரான டி ஆர் சுந்தரம் போற்றினார் என்பதற்கு உதாரணமாக ஒரு நிகழ்ச்சியை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் என்று ஒரு கட்டுரையிலே வெளியிட்டிருக்கிறார் ஏஆர்எஸ். டி ஆர் சுந்தரத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஜீனியஸ். திரும்பிப்பார் அப்படின்னு ஒரு திரைப்படத்தை அவர் எடுத்தார். அந்த படத்திலே சிவாஜி கணேசன் தான் கதாநாயகன். அந்த படத்திற்கு மிக வித்தியாசமான முறையிலே ஒரு விளம்பரத்தை வெளியிட்டிருந்தார் மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபரான டி ஆர் சுந்தரம். திரும்பிப்பார் திரைப்படத்தை பற்றியும் அதிலே நாயகனாக நடித்த சிவாஜி கணேசனை பற்றியும் அவர் அந்த விளம்பரத்திலே குறிப்பிட்டிருந்த வாசகங்களை அப்படியே வாசகர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். This movie has a story, a moral, lilting music plus Sivaji Ganesan என்று அந்த விளம்பரத்திலே குறிப்பிட்டிருந்தார் மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபரான டி ஆர் சுந்தரம். தமிழ் சினிமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலே பேசத் தொடங்கியது. அதற்கு பின்னாலே பல்லாயிரக்கணக்கான படங்களை நாம் தயாரிச்சிட்டோம். ஆனால் எந்த திரைப்படத்திற்காகவும் இப்படி ஒரு விளம்பரம் வெளியானதே இல்லை. அதுதான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு கிடைத்த மிகப்பெரிய கௌரவம் என்று அந்த கட்டுரையிலே குறிப்பிட்டிருக்கிறார் ஏஆர். இன்றைக்கி ஜெய்சங்கர் நம்மிடையே இல்லை. அவர் மறைந்து பல வருஷங்கள் ஆயிடுச்சு. ஆனாலும் இன்றைக்கும் எல்லோரும் ஜெய்சங்கரை அந்த அளவுக்கு புகழ்கிறார்கள் என்றால் அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஒரு காரணத்தை இன்னைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். பிரபல திரைப்பட தயாரிப்பாளரான ஏஎல் சீனிவாசனுக்கு சொந்தமான ஏஎல்எஸ் புரொடக்ஷன்ஸ் என்ற நிறுவனத்தில் தொடர்ந்து பல ஆண்டுகள் தயாரிப்பு நிர்வாகியாக பணியாற்றியவர் தான் வீரையா. அவர் பல வருஷங்கள் அங்கே பணியாற்றியதுனால ஏஎல்எஸ் என்ற பட நிறுவனத்தினுடைய பெயர் அவருடைய பெயருடன் சேர்ந்து கொண்டார். ஒரு காலகட்டத்தில் ஏஎல்எஸ் மறைந்து விட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்து என்ன பண்ணுறது என்று தெரியாமல் ஏஎல்எஸ் வீரையா விழித்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் ஒரு நாள் ஜெய்சங்கரிடமிருந்து அவருடைய வீட்டுக்கு ஃபோன் வருது. என்னை கொஞ்சம் வீட்டுக்கு வந்து வீரையாவை பார்க்க சொல்லுங்க. அந்த ஃபோன் காலை தொடர்ந்து வீரையா ஜெய்சங்கரை சந்திக்க சென்றிருக்கிறார். வாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்று ஜெய்சங்கர் வீரையாவை பார்த்து கேட்க என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் விழித்திருக்கிறார் வீரையா. நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் இனிமே யாருக்கிட்டையும் வேலை செய்ய முடியாது. ஏன்னா ஏஎல்எஸ் உங்களுக்கு கொடுத்த மரியாதையும் கௌரவத்தையும் இப்போ இருக்கவங்க கொடுப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு மிகச்சிறந்த தயாரிப்பு நிர்வாகி. அதனால் நீங்கள் ஒரு நல்ல பட தயாரிப்பாளராக ஆக முடியும். அதனால் நீங்கள் என்னை வச்சு ஒரு படத்தை தயாரிங்க, அதுக்கான எல்லா உதவியும் நான் செய்கிறேன், ஃபைனான்ஸ் உட்பட என்று சொல்லி ஏஎல்எஸ் வீரையாவை தயாரிப்பாளராக்குகின்ற முயற்சியில் ஈடுபட்டார் ஜெய்சங்கர். இப்படி ஏஎல்எஸ் வீரையா மட்டும் இல்லை, ஜெய்சங்கரால் உருவான தயாரிப்பாளர்கள் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது முப்பதிலிருந்து நாற்பது பேர் இருப்பார்.
அதனால தான் இன்றைக்கும் தமிழ் சினிமா உலகம் ஜெய்சங்கரை மறவாமல் கொண்டாடி கொண்டிருக்கிறது. கவிஞர் கண்ணதாசனிடம் மிக நீண்ட காலம் உதவியாளராக இருந்தவர் கதாசிரியர் பஞ்சு அருணாச்சலம் அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி உதவியாளராக இருக்கும்போது மிக அருமையான ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. இயக்குநர்கள் Sridhar, K S Gopalakrishnan, Bhimsingh, Madhavan, A P Narayanan இப்படி பல இயக்குநர்களும் கதாசிரியர்களும் கவிஞர் கண்ணதாசனுக்கு கதைகளை சொல்லும்போது அந்த படங்களை பற்றியான கணிப்பை தன் மனதுக்குள்ளேயே உருவாக்கி வைத்துக் கொள்வாராம் பஞ்சு அருணாச்சலம். இந்த படம் ஓடும், இந்த படம் ஓடாது என்று அந்த கதையை கேட்கும் போதே முடிவு செய்து கொள்கின்ற அவர் அந்த படம் வெளியானதுக்கு பின்னால் தன்னுடைய முடிவு சரியாக இருக்கா அப்படின்னு அந்த படத்தினுடைய வெற்றியோடு ஒப்பிட்டு காத்துக் கொள்வது வழக்கம். அப்படி ஒப்பிட்டு பார்த்ததில் பல முறை தன்னுடைய முடிவுகள் சரியாக இருக்கின்றன அப்படின்றத பஞ்சு அருணாச்சலம் உணர்ந்திருந்தார் என்றாலும் படிக்காத மேதை படத்தை மட்டும் என்னால் மிகச்சரியாக கணிக்க முடியாமல் போயிற்று என்று ஒரு பத்திரிகை பேட்டியிலே குறிப்பிட்டிருக்கிறார் பஞ்சு அருணாச்சலம். சிவாஜி அந்த அளவுக்கு அடிமுட்டாளாக ஒரு படத்தில் காட்டினா நிச்சயமாக ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதுக்கு முக்கியமான காரணமாக நான் நினைக்கிறது சிவாஜி அந்த பாத்திரத்தை கையாண்டிருந்த விதம். அவருடைய அற்புதமான நடிப்பாற்றலால் அந்த பாத்திரத்தில் இருந்த குறையெல்லாம் தெரியாதபடி பண்ணிட்டார் சிவாஜி என்று குறிப்பிட்டிருக்கிறார் பஞ்சு அருணாச்சலம். இந்த படிக்காத மேதை படத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். பஞ்சு அருணாச்சலம் மாதிரியே படிக்காத மேதை படத்தை பற்றி சரியாக கணிக்க முடியாமல் போன இன்னொருத்தர் இருக்கார். அவர் பேர் ஸ்ரீதர். பிரபல இயக்குனரான ஸ்ரீதர்கிட்ட தான் படிக்காத மேதை படத்துக்கு திரைக்கதை வசனம் எழுதுகின்ற வாய்ப்பு வந்தது. அந்த படம் பெரிய அளவிலே வெற்றி பெற வாய்ப்பில்லை என்று எண்ணிய ஸ்ரீதர் அந்த படத்துக்கு வசனம் எழுதுகின்ற வாய்ப்பை தவிர்த்து விட்டு தன்னுடைய சிஷ்யனான கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அணுகும்படி அந்த தயாரிப்பாளருக்கு சொன்னார். அதன் பின்னால் தான் அவங்க கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அணுகினார்கள். அந்த படத்துக்கு திரைக்கதை வசனம் எழுதினார் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். தன்னுடைய திரைப்பட நிறுவனத்திலே பணியாற்றியவர்களை ஒரு ஊழியராக மட்டும் நினைக்காம தன்னுடைய உறவினர் போல் அவங்கள நினச்சி அவங்களுக்கு எல்லா வசதிகளும் செய்து கொடுத்த ஒரு திரைப்பட தயாரிப்பாளர் தான் ஏ பி மெய்யப்பன். அவருக்கும் இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனுக்கும் இருந்த நெருக்கம் இருக்கே, அது அலாதியானது. ms viswanathan மேலே ஏபி மெய்யப்ப செட்டியாருக்கு அந்த அளவுக்கு அன்பும் பாசமும் இருந்தது. ஏபிஎம் நிறுவனத்திலே பல திரைப்படங்களை தொடர்ந்து பணியாற்றியிருக்கிறார் ms viswanathan. அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவருடைய குடும்ப சூழ்நிலை, அவருடைய பசங்க, அவங்க பசங்களுடைய படிப்பு, இதை பற்றியெல்லாம் விவரமாக கேட்டு தெரிந்து கொள்வாராம் மெய்யப்ப செட்டியார். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட உடனே எம் எஸ் விஸ்வநாதன்ட்டே ஒரு முறை அவர் நேரில் சொல்லியிருக்காரு, உங்களை பொறுத்த வரைக்கும் இசையில் நீங்கள் ஒரு மா மேதை, ஆனால் மற்ற விஷயங்களில் நீங்கள் அந்த அளவுக்கு கவனம் செலுத்துறது இல்லையே அப்படின்னு எம் எஸ் விஸ்வநாதன்ட்டே சொன்ன மெய்யப்ப செட்டியார் தன்னுடைய இறப்புக்கு முன்னால் தன்னுடைய மகன்கள் எல்லோரையும் கூப்பிட்டு, எம் எஸ் விஸ்வநாதனுக்கு அவ்வளவா விவரம்லாம் தெரியாது, என்னுடைய இறப்புக்கு பின்னால் நீங்கள் யாரும் அவரை கைவிட்டுறக்கூடாது, அவருக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னாராம்.
M S Viswanathan A B Meyyappa செட்டியாருக்கு உறவினர் இல்லை. அவருடைய திரைப்பட நிறுவனத்திலே பணியாற்றியவர், ஒரு நல்ல இசையமைப்பாளர், அவ்வளவுதான். அப்படிப்பட்ட அந்த இசையமைப்பாளர் மீது மெய்யப்ப செட்டியார் எந்த அளவு பாசமும் அன்பும் கொண்டிருந்தார் என்பதற்கு இதை விட வேறு என்ன நிகழ்ச்சி வேணும்? கவிஞர் கண்ணதாசன் பல திரைப்படங்களை தயாரித்திருந்தாலும் அவருக்கு மிகப்பெரிய லாபத்தை பெற்று தந்த படம்னா அது மாலையிட்ட மங்கை என்ற திரைப்படம் தான். அந்த படத்திலே கதாநாயகன் நடித்தவர் டி ஆர் மகாலிங்கம். ஆனால் முதல்ல அந்த படத்திலே அவர் கதாநாயகனாக நடிப்பதாக இல்லை. அந்த படத்திற்காக கண்ணதாசன் நினைத்திருந்த கதாநாயகன் யார் தெரியுமா? தேவதாஸ் படத்தினுடைய கதாநாயகனான ஏ நாகேஸ்வரராவ் தான். அந்த படத்தை நடிக்க வேண்டும் என்பதற்காக ஏ நாகேஸ்வரராவை அணுகினார் கண்ணதாசன். ஆனால் கவிஞர் கண்ணதாசன் ஏ நாகேஸ்வரராவ் வரவேற்ற முறையும் சரியில்லை, அவருடன் பேசிய முறையும் சரியில்லை. அதன் காரணமாகத்தான் அவரை விட்டுவிட்டு அடுத்து யாரை கதாநாயகனா போடலாம் அப்படின்னு யோசிக்க தொடங்கினார் கண்ணதாசன். அந்த யோசனையின் பயனாக அவர் எடுத்த முடிவு தான் டி ஆர் மகாலிங்கத்தை கதாநாயகனாக போடுவது என்று. அவர் அப்படி முடிவெடுத்த அந்த காலகட்டத்தில் டி ஆர் மகாலிங்கத்துக்கு தமிழ் சினிமாவிலே மார்க்கெட் இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. ஆனாலும் துணிந்து அவரை ஒப்பந்தம் செய்தது மட்டும் இல்லாமல் டி ஆர் மகாலிங்கம் அந்த படத்தில் நடிப்பதற்கு என்ன தொகையை கேட்டாரோ அந்த தொகையை ஒரு ரூபாய் கூட குறைக்காமல் கொடுத்தார் கவிஞர் கண்ணதாசன். பதினேழு பாடல்கள் m.எஸ்.விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையிலே அந்த படத்தில் இடம்பெற்றிருந்தன. அந்த பாடல்கள் எல்லாம் மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமைந்து மாலையிட்ட மங்கை திரைப்படம் தொண்ணூற்றி ஒரு நாட்கள் ஓடியது. இன்னும் ஒன்பது நாட்கள் மட்டும் நாம் ஓட்டிட்டோம்னா நூறாவது நாள் விழாவை நாம் கொண்டாடலாம் என்று பல நண்பர்கள் கவிஞர் கண்ணதாசனிடம் சொன்னார்கள். அப்ப கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஒரு படம் என்பது தானாக ஓட வேண்டுமே தவிர நாம் அதை ஓட்டியெல்லாம் நூறு நாட்கள் விழா கொண்டாடக்கூடாது என்பதுதான். மாலையிட்ட மங்கை அப்படின்ற ஒரு நல்ல படத்தை எடுத்தனே தவிர வியாபார ரீதியாக அந்த படத்திலே மிகப்பெரிய வெற்றி என்னால் காண முடியலன்னா எனக்கு அதற்கான அனுபவம் அப்போ இல்லாமல் இருந்ததுதான். அதை மட்டும் நான் சரியா செய்திருந்தா என்னுடைய திரைப்பட நிறுவனம் மிகப்பெரிய நிறுவனமாக வளர்ந்திருக்கும் என்று ஒரு பத்திரிகை பேட்டியிலே குறிப்பிட்டிருக்கிறார் கவிஞர்.